அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பதினொன்றாவது நூற்பா சூத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அருள்நிலை ஆனந்த நிலை என்னன்னு பார்த்தோம். அடுத்து என்ன சொல்ல வர்றாருன்னா, பேதவாதம் அபேதவாதம் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. அபேதவாதம் அப்படின்னா என்னன்னா, இரண்டில்லை ஒன்று என்பது. இப்போ முக்தி கிடைச்சிருச்சுன்னா எல்லாம் ஒன்று, இந்த ஆன்மா இறைவனோட இதாயிடுச்சு, அது ஒன்று, முப்பொருள் அனாதி பொருள் பதிப்பசு பாசமெல்லாம் ஏற் இதெல்லாம் ஒன்றாயிடுச்சுன்ற மாதிரி ஒரு வாதிகள் இருக்காங்க. இதை வந்து சைவம் ஏற்காது அப்படின்னு சொல்ல வர்றாரு. சைவம் இதனை ஏற்காது. பேதவாதம் அப்படின்றது இரண்டு என்கின்ற வாதம். ஆன்மா சிவத்தில் அழுந்திய தன்மையை பெற்று சிவமாக மாறுவதில்லை, ஆனால் அப்பப்போ இருக்கும் அப்படின்ற இந்த விஷயம் பேதவாதம். இதையும் சைவ சித்தாந்தம் ஏற்க மறுக்கிறது. அப்போ முக்தி நிலையிலே அபேதவாதமும் பேதவாதமும் சொன்னால் எந்த நிலையை சைவ சித்தாந்தம் உணர்த்துகிறது அப்படின்னா, ஒரு டம்ளர் நிறைய கல்லுப்பை எடுத்து ஒரு நல்ல கெட்டியாக இருக்கிற கல்லுப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டோம் அப்படின்னா உப்பு என்னாச்சு? தண்ணியில் கரைஞ்சி போச்சு. கரைஞ்சி போச்சுன்னா மறைஞ்சி போச்சா? கரைஞ்சி போச்சா? கரைஞ்சி போச்சு. ஆக அதன் கடினத்தன்மையை இழந்து லேசாக மாறி இருக்கிறது. ஆன்மாவானது மாயையை நீக்கி கடினத்தன்மையை நீக்கி லேசாக சிவத்தில் கரைந்துள்ளது. இதுதான் முக்தி நிலையின் ஆன்மாவின் நிலை. இவ்வாறாக தண்ணீரில் கலந்த உப்பை போல இருக்கிறது சிவமும் ஆன்மாவும் சிவத்தன்மையில் கரைந்து கிடக்கின்றது. இதை தான் சைவ சித்தாந்தம் ஏற்றுக்கொள்கிறது. நாட்கள் போக போக, இப்போ நம்ம இது மாதிரி இப்போ பயிற்சியிலே இருக்கிறோம்னா நாளாக நாளாக நாட்கள் போக போக இந்த ஆன்மா விழிப்புணர்வோடு இருக்கும்போது சிவமாக கரைந்து அந்த இருள் தன்மையிலேருந்து நீங்கி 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 இந்த இது என்ன ஸ்டேட் ஆஃப் அனாதி பொருளோ அந்த ஸ்டேட் ஆஃப் அனாதி பொருளுக்கு இது போயிட்டே இருக்கணும். இந்த உடல் சருகை போல சரிந்து விழு விழுந்து ஆன்மாவானது இறையடி சேர்ந்து அங்கே போகும்போது தூய இதாக சேர்ந்து விடும். அதுக்காகத்தான் இப்பொழுது இந்த பேதவாதம் அபேதவாதம் இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்குன்ற இந்த வாதிகள் மூலமாக கணக்கிடப்படுகின்றத சைவ சித்தாந்தம். சைவ சித்தாந்தம் ஒரு வரைமுறையை வகுத்துத்தான் இதை சொல்கிறது.
அப்போ இன்னைக்கிலேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நம்மளால் முடியுமோ அவ்வளவு நேரம் விழிப்புணர்வோ விழிப்புணர்வோடு இருந்து தியானம்லாம் பண்ணுறோம்னா, தியானம் பண்ணும்போது நம்மளுடைய ஆன்மாவுடைய தன்மை, இறைவனோடு எவ்வாறு நாம் அழுந்திருக்கின்றோம் என்கின்ற சில முறைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது. அதை கவனிக்கும் போது, அதன் ஆழ்ந்து செல்லும் போது நமக்கு முக்தி கிடைக்கும் வாய்ப்பு அதிகரிக்கின்றது என்று சிவ மெய்கண்ட நாயனார் இந்த சிவஞானபுரத்தில் சொல்றார். தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.